Welcome to காலத்தை வென்றவர் யூடியூப் சேனல். தமிழ்நாடு கேரளா எல்லையில் உள்ள ஆணைக்கட்டி சிட்டி திரையரங்கில் டிஜிட்டல் தொழில்நுட்பத்தில் வெளியான பொன்மனச்செம்மலின் ரிக்ஷாக்காரன் திரைப்படம் திரையிடப்பட்டது. திரைப்படத்தை காண சென்ற கோவை எம்ஜிஆர் பக்தர்கள் ஒரு சிறப்பு பேட்டி கொடுத்துள்ளார்கள். அவர்கள் படம் பார்த்த அனுபவத்தை அதை இப்போது இந்த ஸ்கிரீனில் காணலாம்.
ஆ அனைத்து கோவை எம்ஜிஆர் பக்தர்களுக்கும் வணக்கம். இன்று நாம் வந்து ஒரு புதிய புரட்சி ஒரு புரட்சி காவியத்தை காண வந்ததன் மூலம் படைத்து கொண்டிருக்கிறோம். கோயம்புத்தூர் ரசிகர்கள் இவ்வளவு தூரம் வருவார்கள் என்றால் அது கோயம்புத்தூர் ரசிகர்களால் மட்டும்தான் முடியும் என்பதற்கு ஒரு சாட்சி தான் இந்த நிகழ்வு. இப்பொழுது அண்ணன் அவர்களிடம் படம் இப்போ இடைவேளை விட்டிருக்கிறது. இப்போ புரட்சித் தலைவர் ரிச்சாகரன் படத்தை பற்றி நாம் இப்போ சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இருந்தாலும் இந்த அனுபவத்தை நாம் இங்கே இப்போ இங்கே நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். வரலாற்று பதிவாக இந்த ஆணைக்கட்டிக்கு வந்து நாங்கள் படம் பார்த்து சென்ற அனுபவத்தை நாங்கள் உங்கள் உலகமெங்கும் உள்ள எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு பதிவு செய்கிறோம். கேளுங்கள்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தை எத்தனை முறை பார்த்தாலும் புதியதாக பார்த்ததைப் போலவே இருக்கும். இன்றும் நம் கோவை முரளி அவர்கள் கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டம் ஆனகட்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய சிட்டி சினிமா தியேட்டரில் இன்றைக்கு புரட்சித் தலைவர் அவர்கள் நடித்த வண்ணப்படமான வெற்றி படமான வெள்ளி விழா கண்ட ரிக்ஷாக்காரன் படத்தை முரளி அவர்கள் தய தயாரிப்ப விநியோகஸ்தராக இருந்து இந்த தியேட்டரில் வெளியிட்டிருக்கிறார்.
உரிமை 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 பெற்று வெளியிட்டிருக்கார். ஆ ஆமாம்,
இந்த படத்தைக்கான புரட்சி தலைவரின் பக்தர்களாகிய தொண்டர்களாகிய ரசிகர்களாகிய ருசிகர்களாகிய நாங்கள் எல்லாம் கோவையிலிருந்து இங்கே பயணித்து வந்திருக்கிறோம். சாதாரணமாக பார்ப்பதை விட ஒரு பயணத்தோடு வந்து பார்ப்பது, அதுவும் புரட்சி தலைவரை பார்ப்பது மிகவும் உற்சாகமாக எழுச்சியாக இருக்கிறது. இது போன்ற படங்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருந்தால், வெளியிட்டு கொண்டிருந்தால் புதிதாக வருபவர்கள் நூறு பேர் ரசிகர்கள் தொண்டர்கள் பார்த்தாலும் புதிதாக வரக்கூடிய ஒரு பத்து பேர் பார்த்தாலும் புரட்சி தலைவரை பற்றி தெரிந்து கொள்வார்கள், அறிந்து கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள். புரட்சி தலைவர் யாருக்காக வாழ்ந்தார், யாருக்காக வாழ்ந்தார், எதற்காக செய்தார், என்னென்ன செய்தார் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள உதவியாக இருக்கும் என்கின்ற வித விதத்தில் இந்த படத்தை வெளியிட்ட கோவை முரளி அவர்களுக்கு நன்றி தெரிவித்து கோவை மாவட்ட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பக்தர்களினுடைய சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் எல்லாமே ரன்னிங்.
இப்போ மறுபடியும் ஓடுதானா? ஆ சரி.
ஆமாம்.
ஆ நம்ம புரட்சித் தலைவர் கோவை மாவட்டம் அப்படின்றாலே எல்லாருமே தனித்தனிமையானவர்கள் தான். ஒவ்வொருத்தருமே அவ ஒவ்வொருத்தரோட ஒரு வரலாறு உண்டு. அது அந்த வகையில் ஒரு புரட்சித் தலைவருடைய திரைப்படங்கள் கோயம்புத்தூர் திரையிட்ட அதன் வரலாற்று களஞ்சியம் என்று சொன்னால் நம்ம விஜயகுமார் அண்ணன் தான். அந்த அண்ணன்ட்ட ஒரு இந்த அனுபவத்தை பற்றி நான் கேள்வி கேட்குறேன், சொல்லுங்கண்ணா. ஆ.
இந்த அனுபவம் வந்து ஒரு ஒரு சுவையான அனுபவத்தை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தோராம் வருஷம்.